முதலாவதாக பல்சமய நல்லுறவு இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஆதரவு கரம் நீட்டிக்கொண்டிருக்கும் இந்த அமைப்பு அனைத்து மக்களிடத்திலும் கொண்டு சேர்த்ததற்கு இந்த பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் முழுமையாக என்னுடைய சார்பாகவும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தமிழகம் முழுவதும் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர், பொள்ளாச்சி, கோவை, ஈரோடு, திருப்பூர் அனைத்து தொகுதிகளிலும் பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் இந்த ஒரு மாத காலமாக மிகப்பெரிய சிறப்பாக பணியாற்றி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடித்தர வேண்டும். நாட்டில் சமதர்ம ஆட்சி, சகோதரத்துவ ஆட்சி, நல்லிணக்க ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட தோழருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை அண்ணன் மாநில செயலாளர் இந்திய தேசிய காங்கிரசின் அண்ணன் சரவணன் அவர்கள் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் மிக சிறப்பாக பணியாற்றினார். அதே மாதிரி எங்களுடைய நிர்வாகிகள் அபுதாகிர், இஸ்மாயில், அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். முதலாவதாக ஒரு 25 நாட்களுக்கு முன்பு நான் தேர்தல் ஆணையத்திற்கு ரம்ஜான் வருவதை ஒட்டி 50,000 ரூபா, 1 லட்சம் ரூபா கொண்டு போனாலே இந்த மாதிரி காவல்துறை பிடிக்கிறாங்க, அதை வந்து நீங்க வந்து தளர்த்தோணும்னு கேட்டிருந்தேன். அதுக்காக வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு கொடுத்திருந்தேன். அதே மாதிரி இன்று இந்தியாவெங்கும் வெப்ப சலனம் இந்த ஆண்டு வந்து அதிகரித்திருக்கிறது. அதனால் 1 மணி நேரம் வாக்குப்பதிவு அதிகப்படுத்தி தர வேண்டும் என்றும் பிரச்சாரத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதற்கணங்க இன்று 11ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் 1 மணி நேரம் வாக்குப்பதிவிற்கு அவங்க நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க, அதிகப்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதனால இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு இந்த நேரத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கோரிக்கை, முதல் முதல் வைத்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்காக நான் கோரிக்கை கொடுத்திருந்தேன். 1 மணி நேரம் வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வேண்டி
பிரச்சாரத்துக்கா இல்லை வந்து இந்த பணம் கொண்டு போகிற அந்த மாதிரி?
பணம் கொண்டு போறதுக்கு நான் வந்து இஸ்லாமியர்கள் ரம்ஜான் நேரத்துல கொண்டு போறதுக்குன்னு கேட்டிருந்தேன். 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தேன்.
எலெக்ஷன் ஓட்டிங்.
ஓட்டிங்க்கு, பிரச்சாரத்துக்கும் கேட்டிருந்தேன். அதையும் வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து எனக்கு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல வந்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்பவுமே இல்லாத எழுச்சி தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய எழுச்சி, பெண்களிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. கலைஞர் உரிமை தொகை, அதே மாதிரி இலவச பஸ் பயணம், கல்விக்கு கொடுத்தது, நிறைய திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இந்த மாதிரி திட்டங்களினால் பெண்களிடத்திலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழகம் முழுவதும் 40 தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றி பெறுவார்கள். பாரதிய ஜனதா கட்சி 40 தொகுதிகள் மூணாவது இடத்துல தான் வருவாங்க.